Lokesh Kanagaraj இப்போ வெறும் டைரக்டரா மட்டும் இல்லாம கதாநாயகனா இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. டிசி அப்படின்ற படம் மூலியமா இவரை தூக்கி ஹீரோவா போட்டாங்க அப்படின்றதான் தெரிஞ்ச உண்மை. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல வமிகா கபி தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவா ஒரு படம் நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்துக்காக ஒரு சம்பளம் வாங்குற நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 10 கோடியில சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க, கோடிகள் 1 கோடி 2 கோடியில சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இவர் ஒரு படம், அதாவது அருண் மாதேஸ்வருடைய இயக்கத்துல இந்த டிசி படம் நடிக்கிறாரு. இந்த படத்துக்காக அவர் வாங்கியிருக்கக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு கேட்டா ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இதுல அவர் கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி ஒருவேளை உண்மையாகும் பட்சத்துல தமிழ் சினிமாலேயே இந்த அளவுக்கு ஒரு அறிமுக நடிகருக்கு இவ்வளோ காசு கொடுக்குறாங்க அப்படின்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னதான் அவர் ஒரு இயக்குனராக பிரபலமாக இருந்தாலும் நடிப்புல இதானே அவருக்கு ஃபர்ஸ்ட், ஆல்பம்லாம் கணக்கில் வைக்க முடியாதுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு இயக்குனராக வாங்குற சம்பளம் அப்படின்னு பார்க்கும்போது 20 கோடி 25 கோடி இப்படி தான் சம்பளம் வாங்குவாங்க. இவரு அல்டிமேட்டா போய் 40 கோடிலாம் வாங்கியிருக்கிறாங்களாம் அவங்க சொன்னாலும் 30 கோடி அவர் ஹீரோவா நடிக்கிறதுக்காக சம்பளம்ன்றது ரொம்ப அதிகமாச்சேப்பா, ஆனாலும் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு தான் சொல்றாங்க. படம் எந்த அளவுக்கு வசூலிக்க போகுதுன்றதை பொறுத்து தான் இது மாறும். மெட்ரோ, கோடியில் ஒருவன் இந்த மாதிரியான படங்களை இயக்குனவங்க தான் ஆனந்த் கிருஷ்ணா. இப்போ அவருடைய இயக்கத்துல ஒரு படம் உருவாகுது. இந்த படத்துடைய ஸ்பெஷல் அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. என்னன்னா பாபி சிம்ஹாவுடைய நடிப்புல உருவாகக்கூடிய இந்த படத்துல ஸ்ரேயா ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி நான் வயலன்ஸ் அப்படின்னு இந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய ரிலீஸ் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடியே கனகா அப்படின்ற பாட்டுல கனகாவாவே ஆடிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஸ்ரேயா பொறுத்த வரைக்கும் அவங்கள ஹீரோயினா நடிக்கிறாங்க அண்ட் அதுக்கப்புறம் அம்மா கேரக்டர்ஸ் பண்றாங்க அப்படின்னா நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஈவன் மிராய் அப்படின்ற படத்துலையுமே அம்மா கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. ஆனால் ரொம்ப சூப்பர்பான ஒரு கேரக்டர் அது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் இவங்க டான்ஸ்லேயும் எதுக்குப்போ ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய ரசிகர்களுமே கொஞ்சம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அவங்களுக்கு பிடிக்குது, அவங்க ஆடுறாங்க, இதுல என்னப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரசிகர்கள் மத்தியில இந்த பாடலுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய கதையே 90ஸ்ல நடக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதனால ரெட்ரோ ஸ்டைலில் தான் ஃபுல் படமும் இருக்க போது. இந்த பாட்டும் அதே மாதிரியான ஸ்டைல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. படத்துடைய ரிலீஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். சுதா கொங்கராவுடைய இயக்கத்துல பராசக்தி அப்படின்ற படம், படத்துல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் பாட்டு ப்ரொமோவே ரிலீஸ் ஆச்சு. சமான வரவேற்பதனால இந்த பாட்டு இந்த படம் எல்லாத்து மேலேயும் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜிவி பிரகாஷோடைய இசையில இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துடைய வேலைகள்லாம் ரொம்ப வேகமா நடக்க படத்துடைய ஷூட்டிங் ரேப் ஆனதுல இருந்து வேகம் எடுத்துருச்சு. ஒவ்வொருத்தங்களா டப் பண்ணிட்டு இருக்காங்க. படத்துடைய பாட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த படத்துல சூப்பரான ஒரு பாடலுக்கு பவர் ஹவுஸே பாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை போட்டிருக்காங்க. எஸ், யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துல ஒரு பாடலுக்கு பாடியிருக்காங்க அப்படின்னு சொன்ன அந்த அப்டேட்டை ஜிவி பிரகாஷ் ரொம்ப சந்தோஷமா ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், அது அவர் மட்டும்தான் பாட முடியுன்ற மாதிரியான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் வர அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இந்த பராசக்தி படத்துல இருந்து வரக்கூடிய எல்லாமே பெரிய அளவில் வைரல் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. மேக்னா ராஜ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். காதல் சொல்ல வந்தேன் அப்படின்ற படம் மூலியமா நமக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகையா வலம் வந்தாங்க. இது இல்லாம நிறைய படங்கள் தமிழ் சினிமாலேயே நடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உயர்திரு 420, நந்தா நந்திதா, ஈவன் நந்தா நந்திதாக்கு அப்புறமா அவங்க கிட்டத்தட்ட 13 வருஷமா எந்த படமே நடிக்கல அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். கன்னடம் தான் இவங்களுடைய ஆரிஜின் வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவங்க தமிழ்ல ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை. ஆனா சடனா அவங்க நடிக்காம போனது பெரிய வருத்தமா தான் இருந்துச்சு எல்லாருக்கும். அந்த வருத்தம் இன்னும் போகலைன்னா இப்ப போயிரும் பாருங்க அப்படின்ற மாதிரி ஜெயிலர் படத்துல ஜெயிலர் 2 இப்போ உருவாகிட்டு இருக்கு. நெல்சனுடைய இயக்கத்துல ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்னா ராஜ் 13 வருஷம் கழிச்சு இந்த படம் மூலியமா தமிழ் சினிமாக்கு வராங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமே பெரிய அளவில் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் சொல்றாங்க. என்னவா இருக்கட்டும், ஒரு நல்ல நடிகை இப்போ இந்த படத்துல ஒரு சூப்பரான ரோல் பண்றாங்க. அதுவும் நெல்சனை கண்டிப்பா நம்பலாம், ஏதாவது ஒரு சூப்பர் கேரக்டர் அவங்களுக்காக வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில டாக் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.